AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் நவராத்திரியில் நான் வந்து இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி சொல்லிட்டு அப்புறம் நவதுர்க்கைகள். சில பேர் வந்து இது நவதுர்க்கைன்னு சொல்லுவா, நவ கன்னிகைகள்னு சொல்லுவா. இந்த நவராத்திரி எப்போ இந்த நவதுர்க்கைகளை பற்றி தான் எல்லாருமே வந்து வழிபடுவா. அதனால இந்த நவதுர்க்கைகளை வந்து எப்படி வழிபடணும், அவ எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி வந்து நம்ம இன்னைக்கு சொல்லலான் இருக்கேன் நான். இன்னைக்கு வந்து நம்ம வந்து இந்த இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞா அதில் முதல்ல வரக்கூடிய இச்சாசக்தியை பற்றி சொல்லிட்டு, அதே மாதிரி இந்த நவதுர்க்கையில் வரக்கூடிய முதல் துர்க்கையான வனதுர்க்கையை பற்றி சொல்லலான் இருக்கேன். இப்போ வந்து இச்சாசக்தியை பற்றி நம்ம பார்க்கலாம். இச்சாய் அப்படின்னாலே நமக்கு என்ன தெரியும்? ஆசைங்கிறது தெரியும் தமிழ். இச்சைங்கிறது வந்து சான்ஸ்கிரிட் வேர்டாக இருந்தாலும் அது தமிழாக்கம் வந்து ஆசை. ஆசைங்கிறது தான் வந்து மெயினாக வந்து ஒரு பிரபஞ்சத்தின் இயக்கத்துக்கு முக்கிய காரணமே வந்து ஆசை தான். ஏதாவது ஒரு ஆசைன்னு இருந்தாதான் அந்த ஆசை அடையிறதுக்கு நம்ம முற்படும் போது அது கிரியையாக மாறுகிறது. இந்த ஆசை, இந்த கிரியை, இதை இரண்டையும் சேர்த்ததுனால நமக்கு என்ன வருதுனாக்கா நமக்கு ஞானம் கிடைக்கிறது. இதுதான் இந்த இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி மூன்றுமே வந்து ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. ஆசையே இல்லாத மனுஷன் எவனுமே இருக்க முடியாது. எனக்கு எந்த ஆசையுமே இல்லை, எந்த ஆசையுமே நான் வச்சுக்கூடாதுன்னு நினைச்சுக்கிறேன் அப்படின்லாம் சொல்லுவா இல்லையா? அந்த மாதிரி சொன்னா கூட எனக்கு எந்த ஆசையுமே இருக்கக்கூடாது அப்படின்னு அவன் நினைக்கிறான் இல்லையா? அதுவே வந்து ஒரு ஆசை தான். எனக்கு ஆசை இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை தான். அதனால ஆசையே இல்லாத ஒரு மனிதன் வந்து இந்த பிரபஞ்சத்திலே இல்லை. அது எதுவும் மனிதன்னு கிடையாது, விலங்குகள் எல்லாமே ஒரு ஆசைன்னு இருந்தாதான் அந்த ஆசைக்கு வந்து அதை நோக்கி நம்ம வந்து எல்லாருமே வந்து பயணப்படுவோம். இந்த இச்சாசக்தி, கிரியசக்தி, ஞானசக்தி வந்து தமிழ் எழுத்து வந்து ஒரு எழுத்து வந்து அழகா வந்து அதை சொல்றது. அது எதுனாக்கா அஹு, அதாவது ஆயுத எழுத்துன்னு தமிழ்ல இருக்கு இல்லையா? அதுல என்ன மூன்றே மூன்று புள்ளி தான். அதாவது முதல் புள்ளி வந்து இச்சையையும் அடுத்த புள்ளி வந்து கிரியையும் சொல்றது. இந்த இச்சையும் கிரியையும் மூலம் நமக்கு வந்து மேலே இருக்கக்கூடிய அந்த ஞானத்தை நம்ம வந்து அடைய முடியும் அப்படிங்கிறத அந்த மேல் புள்ளி வந்து குறிக்கிறது. இதுதான் வந்து இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி. ரொம்ப சிம்பிளா தமிழ்ல சொல்லணும்னா இதுதான். அதாவது இச்சா சக்தி அப்படிங்கிறது வந்து என்னன்னாக்கா இச்சை, மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஆசை, அதுதான் வந்து இச்சா சக்தியாக சொல்லப்படுகிறது. இதுதான் இச்சாசக்தி. நாளைக்கு வந்து நம்ம வந்து கிரியாசக்தியை வந்து பார்க்கலாம். இப்போ அடுத்து வந்து இன்றைக்கு முதல் துர்க்கையான அந்த வனதுர்க்கையை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். இந்த வனதுர்க்கை அப்படின்னாக்கா காட்டில் இருக்கக்கூடிய துர்க்கை. அதாவது வனம்னாலே காடு தான் இல்லையா? இப்போ காட்டில் இருக்கக்கூடிய துர்க்கைனாலே இவ வந்து வனதுர்க்கைன்னு சொல்லி அழைக்கப்படுறா. இந்த வனதுர்க்கை வந்து துர்கா பரமேஸ்வரி அப்படின்னு கூட வந்து சொல்கிறான். இந்த வனதுர்க்கை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா இந்த அம்பாளுக்குரிய கோவில் வந்து எங்கே இருக்குனாக்கா கதிராமங்கலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவில், வனத்துல தான் வந்து இந்த வனதுர்க்கை கோவில் வந்து இங்கே இருக்கு. இந்த வனதுர்க்கை கோவில் வந்து என்னன்னாக்கா ராகு காலத்துல தான் வந்து இந்த அம்பாளுக்கு வந்து வழிபாடெல்லாம் நடக்கிறதா. அது மாத்திரம் இல்லாமல் இந்த வனதுர்கையை வழிபடுறதுனால என்னன்னாக்கா ராகு கேது தோஷமெல்லாம் போகும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு சொல்கிறான். இதுக்கு பிரசித்தியான ஒரு கோவில் எங்கன்னாக்கா இந்த கதிராமங்கலத்தில் இருக்கக்கூடிய வனதுர்கை கோவில் தான். இந்த வனதுர்கையை எப்படி வழிபட வேணும்னாக்கா இந்த அம்பாளுக்கு வந்து பச்சை கலர் புடவையை வந்து சார்த்தி தான் நம்ம வந்து வழிபடணும். பழ வகைகள், கரும்பு, அப்புறம் பச்சை காய்கறிகள் எல்லாம் வச்சு இவளுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணலாம். இந்த வனதுர்கையை வழிபடுறதுனால வந்து என்னன்னாக்கா இருதய நோய், பக்கவாதம், அப்புறம் ஏழு இந்த நரம்பு தளர்ச்சி நோய்கள் அதெல்லாம் நீங்கும். கல்வி தடை இருந்தால் அதெல்லாம் நீங்கும். கெட்ட சொப்பனங்கள்லாம் வந்து அதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு சொல்கிறான். இந்த வனதுர்கையை எப்படி வழிபடணும், என்ன நாமாவளி சொல்லணும் அப்படிங்கிறத வந்து இந்த ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு அதை கொடுத்துருக்கேன் நான். நீங்கள் வந்து இந்த ஒன்பது நாமாவளியை சொல்லி நம்ம எல்லாராலையும் போய் கதிராமங்கலத்தில் இல்லை நவதுர்க்கை எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் போய் நம்ம வணங்க முடியாது. அதனால இந்த நாமாவளியை மாத்திரம் நீங்கள் வந்து பாராயணம் பண்ணி அந்த வனதுர்க்கையினுடைய அருளை வந்து நீங்கள்லாம் பெறலாம். அடுத்த துர்க்கை மற்றும் கிரியாசக்தியை பற்றி நாளைக்கு நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.